Hi, good morning recipe channel. நான் உங்கள் இனிய தெளி வசந்தி ரவி. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு மசாலா தான் செய்ய போகிறோம், முருங்கைக்காய் மசாலா. இந்த சீசனுக்கு இந்த முருங்கைக்காய் மசாலா எப்படி செய்யலாங்கிற வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் வந்து இப்போ சுடுசாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டு பார்க்க போகிறேன். பாருங்கள், சுடுசாதம் ரொம்பவே கொதிக்குது. இப்போ நம்ம முருங்கைக்காய் மசாலா போட்டு நானே பிசைஞ்சு சாப்பிட போகிறேன். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குங்க. இதுக்கு வந்து நான் முட்டை வந்து வச்சு நான் சாப்பிட போகிறேன். ரொம்பவே அட்டகாசமான இந்த முருங்கைக்காய் மசாலாவை நீங்களும் இந்த முருங்கைக்காய் சீசனுக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். வாங்க, இது எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முதல்ல ஸ்டவ் பற்ற வச்சு நம்ம ஒரு பேன் வச்சு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் ஜீரகம் போட்டு தாளிச்சிக்கணும். இதுக்கு வந்து நம்ம சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கோம். ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தும் போது இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு கொத்து கறிவேப்பிலை எல்லாமே நல்லா வதக்கிக்கணும். ஆயிலே நல்லா வதங்கணும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 4 தக்காளி வந்து நான் மிக்சியில் அரைச்சி இதோடு சேர்த்திக்கிறேன். பாருங்கள், நல்லா அதை சேர்த்தியாச்சு. இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் தான் நான் போட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா தக்காளியோட தண்ணியெலாம் நல்லா சுண்டி வரணும். அப்போ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் 2 முருங்காவை, பெரிய பெரிய முருங்காவை எடுத்து இதோட சேர்த்திக்கிறேன். இது முருங்காய் சீசன். இந்த முருங்காய் சீசனுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எப்பொழுதுமே சாம்பாருங்கிற வைக்காத இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செஞ்சிட்ருக்கீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சுடுசாத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து தண்ணி ஊற்றி இதை வேக வைக்க போகிறேன். இது தேவையான உப்பு போட்டு ஒரு 5 நிமிஷம் மாதிரி நான் மூடி போட்டு வேக வைக்க போகிறேன். பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. தண்ணியில் நல்லா சுண்டிடுச்சு பாருங்கள். முருங்கைக்காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிக்க வேண்டியதுதான். ஒரு 4 சீல் தேங்காவை நான் ரொம்ப நைஸாக அரைச்சி ஊற்றிக்கிறேன். தண்ணி வந்து அதிகமாக தேவையில்லை. மிக்சி ஜாரை கழுவுன தண்ணி மட்டும் சேர்த்துனா போதுமாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிங்க. ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கணும்.
சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இட்லி தோசையோட கூட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டு திரும்பவும் நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இதுக்கு வந்து சால்ட்டு பத்தலை, நான் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ கொஞ்சம் வத்த குழம்பு பொடி வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். வத்த குழம்பு பொடி போடும்போது ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டாச்சு. ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு நம்ம மூடி போட்டு வைக்கலாம். இந்த பச்சை வாசனைலாம் போகட்டும். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. சூப்பராக நம்மளுடைய முருங்கைக்காய் மசாலா ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் ஒரு டைம் செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க, அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்கிற வேண்டியதான். நான் இப்போ ஒரு இதுக்கு கப்புக்கு மாற்றிக்கிறேன். இந்த பவுலில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். பார்க்கவே அட்டகாசமான இந்த முருங்கைக்காய் மசாலா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye. உங்களுடைய கமெண்ட்ஸில் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக தெரிவிங்க. Bye bye.